கூவுற குயில சிவனை பார்த்து படிக்குது பாட்டு.
ஓஹோ, அப்படியா?
நீயும் பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
ஏ கூற கோயில சேவலை பார்த்து படிக்குது பாட்டு.
நீயும் பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
கூற கோயில சேவலை பார்த்து படிக்குது பாட்டு. நான் மயங்கினை கேட்டு மானே மனசுக்குள் தேனே, மானே மனசுக்குள் தேனே.
ஏ மனசு ஒரு ராகத்தில தினம் பாடி பாடி மேல பறக்குது.
ஏ மாமா,
உறங்கும் நடு சாமத்தில உன்னை தேடி தேடி தானே இருக்குது.
ஏ மாமா,
அச்சு வெள்ளம் பேச்சில அச்சு வெள்ளம் கிட்ட வரும் நேரத்தில் அச்ச வரும். நீ ஆடாத நீரு நாளோல பாடுவாரு மாமா மயங்கிடலாமா?
ஏய்
ஏ மாமா மயங்கிடலாமா?
ஒவ்வொரு கோயில சேவலை பார்த்து படிக்குது பாட்டு.
நீயும் பதில் சொல்ல கேட்டு
மானே மனசுக்குள் தேனே, மானே மனசுக்குள் தேனே.
நீ அருகே வரும் நேரத்தில மண் மேல காலு கோலம் போடுது.
ஏ மாமா
வரங்கும் நடுசாமத்தில கண் மூடி மூடி தாளம் போடுது.
பொழுது
வத்தாதம்மா ஆசனதி வத்தாதம்மா, குத்தாலமா நெஞ்சென்ன குத்தாலமா, நீ ஆடும் நாத்து நாலோலம் பாடும் காத்து மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா?
ஏய் ஏ ஊரு கோயில சேவலை பார்த்து படிக்குது பாட்டு.
நீயும் பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாம், ஏ மாமா மயங்கிடலாம்.
எத்தனையோ எண்ணற்ற பாடல்கள் இருந்துட்டாலும் இதுவரை நாடக உலகில் எந்த ஒரு இசைக்கலைஞரும் ம் சரிங்க வள்ளிக்காக நூற்றி அஞ்சு அன்பளிப்படுத்துள்ளார்கள். அன்பையா அவர்களுக்கு கருப்பு தேவர் அன்பையா அவர் கருவேப்பிலை தேவர் கருவேப்பிலை தேவர் அவர்கள் அன்பளிப்பதால் நன்றி. இதுவரை இசைக்கலைஞர்கள் பாடிடாத ஒரு பாடல் அன்பப்பா கலைமணி அவர்கள் மட்டும்தான் பாடியிருக்கார். இந்த பாடல் மிகவும் சிரமமான பாடல். இந்த பாடலை கண்டுகளிக்க வேண்டும் என்று என் சார்பாகவும் இசைக்குழு சார்பாகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எக்கோ பொண்ணே ஹேல் ஹேல் one two three four. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஏ கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்று. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்று. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை.
நான் ஒரு விகடகவி, எங்கு நான் ஒரு கதை சொல்வேன். ஓங்கிய பெரும் காடு, அதில் உயர்ந்தது ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்தில், அந்த அற்புத வனத்தில் ஆண்கிளி இரண்டுண்டு, பெண்கிளி இரண்டுண்டு, அங்கேயும் ஆசை உண்டு. அதில் ஒரு பெண்கிளி அதனிடம் ஆண்கிளி இரண்டுக்கு மயக்கம் உண்டு.
அன்பே ஆருயிரே என்னத்தான்
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. கொட்டும் முழக்கங்கள் கல்யாண மேளங்கள் கொண்டாட்டம் கேட்டதம்மா. ஆசை விமானத்தில் ஆனந்த வேகத்தில் சீர்கொண்டு வந்ததம்மா.
Airport Singapore one two three four விமானம்.
தேன்மொழி மங்கையர் யாழிசை மீட்டிட ஊர்கோட போனதம்மா. சிங்கார காலோடு சங்கீத தண்டை சந்தோஷ பாடிதம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மேடை. போ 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 போ. கன்றோடு பசுவந்தை கல்யாண பெண் பார்த்து வாழ்த்தொன்று கூறுதம்மா. கான்வென்ட் பிள்ளை போல் போல் வந்த முயல்கள் ஆங்கிலம் பாடுதம்மா. பண்பான வேகத்தை கொண்டாடும் ஆண்கள் மந்திரம் ஓதுதம்மா.
மாங்கல்யம் தந்து நானே நம ஜீவன கேதுனா சண்டே பக்தா சுபகிதம் சங்கீத சுகிக்கம்.
பல்லாக்கு தூக்கிடு பரிவட்ட யானை பல்லாண்டு பாடுதம்மா.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. ஒரு கிளி கையோடு ஒரு கிளி கை சேர்த்து உறவுக்குள் நுழைந்ததம்மா. உல்லாச வாழ்க்கையில் ஒரு கிளி கொடுத்திட்ட ஒரு கிளி ஒதுங்குதம்மா. அப்பாவியான் கிளி தப்பாக நினைப்பது எப்போதும் தெரிந்ததம்மா. அது எப்போது கிளி அல்ல கிணற்று தவளைதான் இப்போது புரிந்ததம்மா. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் நன்றி. கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. ஆ ஆ லா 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 லா.